வணக்கம். நம்ம இந்த வீடியோல கவிஞர் கண்ணதாசன் அவங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசு, சுரதா ராசகோபாலன், பாரதிதாசன் சுப்புரத்தினம். கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசு, சுரதா ராசகோபால், பாரதிதாசன் சுப்புரத்தினம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. முடியரசன் துரைராசு, சுரதா ராசகோபாலன், கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசுலு. முடியரசன் துரைராசு, சுரதா ராசகோபாலன், கண்ணதாசன் முத்தையா, வாணிதாசன் எத்திராசுலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் நூல்களுள் கண்ணதாசன் எழுதாத நூல் எது? இந்த ஆன்சர் ஆப்ஷனல் பி திருக்கை வழக்கம். பின்வரும் நூல்களுள் கண்ணதாசன் எழுதாத நூல் எது? திருக்கை வழக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராசதண்டனை இந்த நாடகத்தை யார் படைத்தார்? கண்ணதாசன். ராசதண்டனை இந்த நாடகத்தை யார் படைத்தார்? கண்ணதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கர் கீழ்வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி கொய்யாக்கனி. கீழ்வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது? கொய்யாக்கனி. இந்த நூல் எழுதுனது பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. புலவர்களோட பெயரும் அவங்களோட நூற் பெயர் கொடுத்திருக்காங்க. இதுல முடியரசன் காவியப்பாவை, சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன், குமரகுருபரர் சகலகலாவல்லி மாலை, கண்ணதாசன் ஆனந்தத்தேன் சாரி கண்ணதாசன் மாங்கனி. முடியரசன் காவியப்பாவை, சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன், குமரகுருபரர் சகலகலாவல்லி மாலை, கண்ணதாசன் மாங்கனி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா. பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. புதுமை பித்தன் சோ விருதாச்சலம், ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன், வாணிதாசன் எத்திராஜ், கண்ணதாசன் முத்தையா. புதுமை பித்தன் சோ விருதாச்சலம், ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன், வாணிதாசன் எத்திராஜ், கண்ணதாசன் முத்தையா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் பொருத்தமற்றதை தெரிவு செய்க.
இதுல பொருந்தாதது பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் சி நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, முத்துக்குமார சுவாமி பிள்ளை tamil ஆகிய நூல்களை குமரகுருபரர் பாடினார். இது எல்லாமே கரெக்ட் தான். ஆனா இங்க கொடுத்திருக்கிற இந்த நாலு சென்டென்ஸ்ல இதுதான் பொருத்தம் இல்லாதது. ஏன்னா மேலெல்லாம் கவிஞர்களோட புனை பெயர்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஆனா இங்க வந்து கவிஞரோட நூல் பத்தி சொல்லியிருக்காங்க. அதனால இது மட்டும்தான் பொருத்தம் இல்லாதது. இதுல கண்ணதாசனை பத்தி எங்க சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஆப்ஷனல் டில காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமுகப்பிரியா என புனை பெயர்கள் கண்ணதாசனுக்கு உண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத ஒன்றை தேர்க. கண்ணதாசன் பாடல்கள். இதுல வந்து கண்ணதாசன் பாட்டு எது இல்லைன்னு கேக்குறாங்க. இதுக்கு வந்து ஆப்ஷனல் பி சின்ன பயிலே சின்ன பயிலே சேதிகளடா, இது வந்து கண்ணதாசன் பாட்டு இல்ல. மத்தது எல்லாமே கண்ணதாசன் பாட்டு தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. வீரகாவியம் முடியரசன், இயேசுகாவியம் கண்ணதாசன், ஒளிப்பறவை சிற்பி பாலசுப்பிரமணியம், சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா காமராசன். வீரகாவியம் முடியரசன், இயேசுகாவியம் கண்ணதாசன், ஒளிப்பறவை சிற்பி பாலசுப்பிரமணியம், சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா காமராசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசன் புதினம் சேரமான் காதலி. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசன் புதினம் சேரமான் காதலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் பெயர் குயில். இது வந்து பாரதிதாசன் அவங்களோட இதழ், மத்தது எல்லாமே கண்ணதாசனோட இதழ். கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் பெயர் குயில். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் கவிமணி. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கண்ணதாசன். சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் கவிமணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராசதண்டனை. கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராசதண்டனை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணதாசன் படைத்த நாடகம் ராசதண்டனை. கண்ணதாசன் படைத்த நாடகம் ராசதண்டனை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணதாசனின் படைப்புகளில் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற புதினம் எது? சேரமான் காதலி. கண்ணதாசனின் படைப்புகளில் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற புதினம் எது? சேரமான் காதலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என கவிதை பாடியவர் கண்ணதாசன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என கவிதை பாடியவர் கண்ணதாசன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கள்ளக்குடி மகாகாவியம் நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். கள்ளக்குடி மகாகாவியம் நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சேரமான் காதலி எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? கண்ணதாசன். சேரமான் காதலி எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? கண்ணதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயேசுகாவியம் பாடியவர் கண்ணதாசன். இயேசுகாவியம் பாடியவர் கண்ணதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் பத்தின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் தொகுத்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறோம். நன்றி, வணக்கம்.